இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிடுவோம்.
சித்தி.
என்ன சைக்கிள் ஓட்டிட்டு வந்துட்டியா?
ஆமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போமா? உருளைக்கிழங்கு, வெள்ளைப்பூடு கொஞ்சோண்டு, மிளகாய்த்தூள், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், சோம்பு, சிறிதளவு உப்பு. இது வந்து உருளைக்கிழங்கு தேவையான பொருட்கள் வறுக்கிறதுக்கு. அடுப்பை பற்ற வச்சுக்கிடலாம். சட்டி நல்லா காயட்டும். சட்டி நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு போட்டுக்கரலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கிளறிக்கிறலாம். இதுலேயே எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். கொஞ்சோண்டு சிறிதளவு உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கரலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மிளகாப்பொடி, மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கிண்டிக்கிறணும். கிளறிட்டுக்குருவோம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் நேரம் வேக விடுவோம் மூடி போட்டு.
உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா கிளறிக்கிற வேண்டியதான். வெள்ளைப்பூடு போட்டு நல்லா கிண்டிக்கிடுவோம். உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். சூப்பராக வந்துருச்சு. தம்பி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.